தெரிகிறது.
நீலகிரி தொகுதியில உங்களுக்கு போட்டி வேட்பாளராக ஆ ராசா களம் இறங்கியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அந்த முன்னாள் சட்டப்பேரவை சபாநாயகர் தனபால் அவர்களுடைய மகன் களம் இறங்கியிருக்கிறாரு. இந்த மும்முனை போட்டியில உங்களுக்கு டஃபா இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயமாக என்னுடைய வெற்றியானது உறுதி செய்யப்பட்ட ஒன்று. ராஜா அவர்கள் மேலே மக்கள் கடும் கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். டூ ஜி வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருக்கிறது. இந்த வழக்கில் ஊழல் செய்வதற்கான முகாந்திரம் இருக்கிறது. இந்த வழக்கில் ஆதாரங்கள் இருக்கிறது. இந்த வழக்கு என்று அப்பீலுக்கு எடுத்துக்கொண்டு பத்து நாளைக்கு முன்னாடி தான் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் இல்லாமல் அவர் இங்கே இருக்கிற தாய்மார்களை இழிவாக பேசினது, நம்மளாம் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணுறது கூட பழக்கம் கிடையாது. ஆனால் அப்படிப்பட்ட இந்து தாய்மார்களை கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறது மக்கள் விதத்தில் கொடுங்கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல் இங்கே வந்து இது வந்து தேசியமும் தெய்வீகமும் நிறைந்த பகுதி. இங்கே பிரிவினைவாதிகளுக்கும் இடம் கிடையாது. அதே போல் தே தேசி தெய்வீகத்தை இழிவுபடுத்துபவர்களை மக்கள் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். இதனால ராஜாவுக்கு கடந்த பத்தாண்டுகளில் அவர் எந்த ஒரு வளர்ச்சி திட்டமும் இந்த பகுதியில் செய்யலை, மக்களை சந்திக்கவில்லை என்று கோபம் இருக்கிறது. அதே போல் இங்கே இருக்கிற சபாநாயகர், நம்ம அவிநாசி தொகுதியில் தான் இருக்கிறோம். இங்கே இருக்கிற சபாநாயகர் மக்களை சந்தித்ததா ச சரித்திரமே இல்லை. மக்களில் போய் பார்க்குறதும் கிடையாது. அது மேலே அப்படி ஒரு தவ மக்கள் மத்தியில் அவருக்கும் ஒரு கோபத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த கோபம் அவருடைய பையன் மேலே திரும்புகிறது. அதனால பாரதிய ஜனதா கட்சிக்கு வெற்றியானது இலகுவான வெற்றியாக இருந்து கொண்டிருக்கிறது. மக்களுடைய பேராதரவோடு நீலகிரியை பெரும்பான்மையான வாக்குகள் வித்தியாசத்தில் நாங்கள் வெற்றி செய்து பிரதமருக்கு சமர்ப்பிப்போம்.